பிஎஸ் ஃபோரே பரவாயில்ல போல. நான் இரநூத்தி பதினஞ்சு, அவர் இரநூத்தி நாற்பது. பிஎஸ் சிக்ஸு அந்த அளவுக்கு மைலேஜ் வரலையோ. மூளை இருக்குதா இல்லைன்னா கைட்டி கீட்டி வித்துட்டு வந்துட்டான்லாம் நானே தெரில. எவ்வளோ வண்டி பின்னாடி லைனில் நிற்குது. இவன் பஸ்ஸு உள்ளே வந்து போந்தா அந்த பக்கம் லெஃப்ட்லேருந்து இவன் வந்து உள்ளே போடுறான். ஸ்மைலி பொம்மையா சோகத்தில் இருக்கிறோம் நாங்கள், உங்களுக்கு சந்தோஷமான பொம்மை சீல் வேற. இவருக்கு பில்லும் காசும் வச்சுருக்கேன். பின்னாடி வந்து குத்திருக்காங்களா, சைடு வாங்க முடியாத போயிட்டுருக்கோம். பன்னெண்டு மணி நேரம் வண்டி ஓட்டியிருக்கேன்.
சேத்துல மாட்டிக்கிட்டு சேடை ஓட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம வண்டி எப்படி போக போகுது தெரியல. ஆறு வீலுக்கே அந்த நிலமைனா நம்மளுது என்னான்னு தெரில. இந்த வண்டி எதனா கட்டி இழுத்தாலே வருமானு தெரில. அந்த வண்டியும் சுற்றிக்கும் போல இருக்குது. எவ்வளோ நேரமாக ட்ரை பண்ணிட்டு இருக்காப்புல, ஆள் போகல, முடியல, வண்டி ஆஃப் பண்ணிட்டாப்புல.
Welcome back to the channel guys. மக்களே, கம்பெனிலேருந்து உள்ளே கூப்பிட்றாங்க. லோடு ஏற்றவா எது கூப்பிட்றாங்கன்னு தெரில. இங்கே வேற இந்த வண்டியே ஒன்று சேத்துல மாட்டி நிற்குது. நான் வேற எப்படி போக போகிறேன்னு தெரியல. சரி ரைட்டு வாங்க, இங்கேருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது. நாக்பூரில் இருக்கோம். லோடு ஏற்றுறதுக்கு கூப்பிட்றாங்களா இல்லை என்ன பண்ண கூப்பிட்றாங்கன்னு தெரியல. வாங்க பார்க்கலாம்.
आगे पीछे कर दीजिए। जान दो जान दो जान दो जान दो जान दो, जाओ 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 पीछे और पीछे ले एक बार आओ। हाँ फिर आगे लो। Right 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 right, थोड़ा और पीछे लो।
பா நைட்டு பேஞ்ச மழையால் அந்த பார்க்கிங்லேருந்து வண்டி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு மக்களே. முக்கால் மணி நேரம் ஆச்சு எனக்கு அந்த பார்க்கிங்லேருந்து வண்டி வெளியே எடுக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வீல் வண்டி லோடு வண்டியே சுற்றிக்கிட்டு இருந்தது. அடுத்தது நம்மளை கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம போகலான்னா ஆறு வீலே சுற்றுதுன்னா பாண்டு வீல் எப்படி போவோம்? முன்ன பின்ன நவுத்தி நவுத்தி அதுக்கப்புறம் அந்த இடத்த நவுத்துனதுக்கு அப்புறம் வண்டி ஒரு பக்கம் வலிச்சுக்கிட்டே போகுது, அது ஒரு பக்கம் வலிச்சுட்டு போகுது, நான் ஒரு பக்கம் திருப்புறேன். எப்படி எப்படியோ பாடுங்க மக்களே. கடைசியில் முடியாத கொஞ்ச நேரம் நிப்பாட்டி வச்சுட்டு JCB வந்தது.
அந்த ஆறு வீல் வண்டிக்காக தான் வந்தது. என் வண்டி கொஞ்சம் தள்ளி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்னு நினச்சேன். கடைசியில் ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எப்படி எப்படியோ நெளிஞ்சு கிழிஞ்சு ஒரு பக்கமாக ஒரு மாதிரி ஏறி வந்துட்டேன் மக்களே. சே, ஏன்னா அந்த மழை பெஞ்சதுனாலே இது இடம் இவ்வளோதான் கம்பெனி இருக்குது, இவ்வளோ தூரம் இது பண்ணுறாங்க, ஆனாலும் பார்க்கிங் சரியாக வைக்கிறல, என்ன பண்ணுறது? சரி ஓகே மக்களே, உள்ளே லோடிங்க்கு கூப்பிட்டாங்க, உள்ளே கேட்டு வந்துச்சு, உள்ளே போக போகிறேன், ஃபோன் வாங்கிக்குவாங்க. உண்மையிலே ஆயில் பேரல் லோடு தான் இது. லோடை தான் ஏற்றுறாங்களா இல்லை அந்த பேரலை அடுக்கி வைக்கிறதுக்கு சைடில் கொஞ்சம் கேப் வரும், அதுக்கு கொஞ்சம் கட்டை மாரி ஏற்றி ஏற்றுறாங்க போன லோடுக்கு போன தடவை. அதை ஏற்றிட்டு மறுபடியும் வெளியே அனுப்பிச்சி விட்றாங்களா என்ன ஏதுன்னு தெரில. சரி ரைட்டு பார்க்கலாம், நான் போயிட்டு ஏற்றிட்டு வந்து கண்டினியூ பண்ணுறேன்.
Three thousand years later.
Okay மக்களே, லோடு ஏற்றி கையோட பில்லு கொடுத்துட்டாங்க. ஆனால் லோடு ஏற்றி பில்லு கொடுக்கவே டைம் ஆக்கிட்டாங்க. சரி ரைட்டு வாங்க கிளம்பலாம். கேட்டை விட்டு அவுட் பண்ண உடனே தான் மக்களே ஃபோனே கொடுக்குறாங்க. அதனால தான் ஒன்றும் வேலைக்கு ஆகாத போயிடுச்சு. சரி ரைட்டு வாங்க அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். நேராக வந்து Chennai போர்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபாரஸ்ட்டை விட்டு வெளியே போகணும். அது வேறு சிங்கிள் ரோடா, ஆப்போசிட்ல எதுவும் வண்டி வராத இருக்கணும். வரும்போது மெதுவாக வா மெதுவாக போ அப்படின்னாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வான்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை, பார்க்கலாம். இந்த தடவை ஃபுல்லாக கொஞ்சம் நைட் Travel தான் மக்கள் இருக்க போகுது இந்த வீடியோவில். எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு பார்டர்லாம் தாண்டி போயிடணும். ஒரு முந்நூற்றம்பது நானூறு கிலோமீட்டராவது இன்றைக்கி ஃபுல்லாக கவர் பண்ணி ஆகணும். லோடு வண்டி, அதனால் கொஞ்சம் மெதுவாக தான் போவோம். எப்படியாவது போகணும் அந்த பக்கம். ஏன்னா நைட்டில் ஓட்டினா மட்டும்தான் இந்த மகாராஷ்டிராவை தாண்டி கொஞ்சமாவது பணம் கம்மியாக கொடுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். இல்லை பகலாயிடுச்சுன்னா நிறையா செலவாயிடும். தெலுங்கானா போயிட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தெலுங்கானாவை தாண்டணும். தெலுங்கானாலேயும் வழியாட்டிய பிரச்சனை இருக்குது நிறையா. மேடு ஏறல. இது ஒரு இருபது கிலோமீட்டர் இதே மாதிரியே ரோட்டில் சிங்கிள் ரோட்டில் போய் ஆகணும். ஆனால் இதில் கார் எதனா வந்தால் பிரச்சனை இல்லை. ஆப்போசிட்டில் எதனா லாரி வந்தால் தான் சைடு வாங்குறது கஷ்டம். ஒன்று அவங்க எதனா ஒரு பா இடம் பார்த்து ரிவர்ஸ் போகணும், இல்லை நான் எதனா இடம் பார்த்து ரிவர்ஸ் போகணும். அப்படின்னா தான் சைடு வாங்கி போக முடியும்.
மக்களே, சிங்கிள் ரோடை தாண்டி டீ கடைக்கு வந்திருக்கேன். டீ குடிச்சிட்டு போகலான்னு. பா, இந்த ரோடை தாண்டி வெளியே வந்து பைபாஸ் பிடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு இருக்குது. ஓகே மக்களே, டீ வந்து விட்டது. சூடு பயங்கரமாக இருக்குது. ஓகே, டீ குடிச்சிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ரெண்டு நாள் கிட்ட ஆகி போச்சு டீ குடிச்சு. எப்போ மெயின் ரோடு விட்டு அந்த உள்ளார போயிட்டு காட்டுக்குள்ளே போனோனோ அப்போலேருந்தே டீ குடிக்கல. ரெண்டு நாள் ஆகி போச்சு. ஆனால் ஒரு டீ கடை கூட இல்லாத கம்பெனி நான் எங்கேயுமே பார்க்கல. சின்னதாக ஒரு பெட்டி கடையிலாவது ஒரு டீ கடை இருக்கும். அது கூட இல்லாத ஒரே இடம் இதுவாக தான் இருக்கும். பங்கு போயிட்டு டீசல் போடணும் மக்களே. டீசல் போட்டு கிளம்பி நேராக போயிட்டே இருக்க வேண்டியதான். பங்க்கில் வந்து வேறு எங்கேயோ கம்பெனியில் லோடான வண்டி ஒன்று நிற்குது. அதாவது ரெண்டு பேரும் ஒன்றா வாங்க அப்படின்ற மாதிரி. அவர் இருக்காரா அப்போ கிளம்பிட்டாரான்னு தெரில, போய் பார்க்கலாம். இன்னொரு முக்கால் மணி நேரத்தில் வந்துடும் நான் இருக்கேன் பங்குக்கு. மக்களே, பங்க்கில் வந்திருக்கேன். டீசல் வந்து இங்கே வந்து எவ்வளோ ரேட்டுன்னா தொண்ணூறுரூபா எழுபத்தி அஞ்சு பைசா. அதோ நந்தகுமாரண்ணா, நந்தகுமாரண்ணா அண்ணன் தான் நம்ம கூட ரெண்டு பேரும் ஒன்றா கிளம்புறோம். டாடா மக்களே, இந்த பக்கம் எந்த டீசல் ஓடிட்டுருக்கு, அந்த பக்கம் அண்ணன் வண்டி இது ஓடிட்டுருக்கு டீசலு. அதாவது பிஎஸ் சிக்ஸு எந்த பிஎஸ் ஃபோரு ரெண்டு வண்டிக்கும் எவ்வளோ பிடிக்குதுன்னு பார்க்கலாம். மக்களே, நம்ம டேங்க்கு ஃபுல்லாகிடுச்சு.
पेपर लिया ना? पेपर मिला ना? Paper paper.
நம்ம வண்டி மொத்தமாக இரநூத்தி பதினஞ்சு லிட்டரு பிடிச்சிருக்கு. மக்களே, பிஎஸ் சிக்ஸு பன்னெண்டு வீலு பிஎஸ் சிக்ஸு ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க டீசலு.
எந்த வேலை?
எவ்வளோதான் ஃபுல்லாகுதுன்னு பார்ப்போம். இரநூத்தி நாற்பது லிட்ரு பிடிச்சிருக்கு பிஎஸ் சிக்ஸு. ஓகே மக்களே, செலவுக்கு அட்வான்ஸு வழி செலவுக்கு வாங்கியாச்சு, வாங்க கிளம்பலாம்.
பிஎஸ் ஃபோரே பரவாயில்ல போல இருக்குது மக்களே. நான் இரநூத்தி பதினஞ்சு, அவர் இரநூத்தி நாற்பது. பிஎஸ் சிக்ஸு அந்த அளவுக்கு மைலேஜ் வரலையோ. ஆனால் அவர் வேற கம்பெனிக்கு தான் போனார். ஆனால் கிலோமீட்டர் எல்லாமே ஒன்று தான். நான் காட்டுக்குள்ளே போன இருபது கிலோமீட்ரு, அவர் அந்த பக்கம் வேற இருபது கிலோமீட்டர் போயிருப்பார். ரெண்டு கிலோமீட்டர் ஒன்று தான். சரி ரைட்டு, எவ்வளோ பிடிக்குது, வாங்க அப்படியே கிளம்பலாமா?
நாக்பூர் அவுட்டர் ரோடு வந்துட்ட மக்களே. இந்த பாருங்க கீழே தெரியுதா, அதில் போய் ஒரு வட்டம் அடித்து கீழே அதில் போகணும். அண்ணா வந்து முன்னாடி போயிட்டுருக்காரு. அவர் பிஎஸ் சிக்ஸு பறந்துட்டாரு, பறந்து போயிட்டுருக்காரு. நம்மளது தான் கொஞ்சம் மேடை தன்னாலே அடங்குமே அப்படியே. அதனால் அப்படியே மெதுவாக பின்னாடி வரேன், நான் போயிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு.
புடிச்சிட்டேன், வாங்குவோம். சைடு வாங்கிட்டேன். ரொம்ப நேரம் கழிச்சு சைடு வாங்கியிருக்கேன்.
வண்டி எடுத்ததுலேருந்து ஒரு நூறு கிலோமீட்ரு நூற்றி பத்து அந்த மாதிரி வந்திருப்போம். டீசல் போட்டுட்டு வர்றது மணி ஏழரை மணிக்கு எடுத்த மக்களே, மணி பத்தரை ஆகுது, மூணு மணி நேரம் ஆயிருக்கு. ஆனால் இன்னைக்கு நைட்டோட நைட்டு எவ்வளோ தூரம் ஓட்ட முடியுமோ அவ்வளோ தூரம் தள்ளிட்டு போயிடணும். எல்லாம் மழை பொழந்து கட்டுது மக்களே.
பா ரொம்ப நேரமாக பேஞ்சு நின்று மக்களே, இப்போதான் ஓரளவுக்கு கொஞ்சம் விட்டுருக்கு மழை. மழை பேஞ்சதுனாலே விசிபிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த மழையிலையும் டூ வீலரில் நனைஞ்சிக்கிட்டே போகிறீங்களே, அந்த மாரிலாம் போகாதீங்க மக்களே. ஏன்னா ஒரு பக்கம் கண்ணை மூடிட்டு ஒரு கையை விட்டுக்கிட்டு ஒரு கையில் என்னது கண்ணுக்கு கொடை மாரி வச்சுக்கிட்டு போகிறீங்க. அது வந்து ஒரு சின்ன சின்ன ரோட்டில் எங்கன்னா பக்கத்தில் தெருவில் போனோன்னா பரவாயில்ல, ஹைவேஸ் எல்லாம் அந்த மாதிரி பண்ணாதீங்க. பார்டருக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்குது மக்களே, தூக்கம் வர்ற மாதிரி இருக்குது. அதனால் டீ சாப்பிட்டு போகலான்னு நிப்பாட்டி இருக்கோம். அப்படியே நிப்பாட்டி ரெண்டு பேரும் டீ குடிச்சிட்டு கிளம்புற மக்களே. மகாராஷ்டிரா பார்டர் வந்து நிற்கிற லைனில் என்னதான் இருந்தாலும் இந்த வடக்குலேருந்து வந்தவங்க நான் வண்டியை குறுக்கில் தான் வந்து விடுவேன்னு சொல்லிட்டு வந்து விடுறது. இவ்வளோ வண்டியை லைனில் நிற்கிது, அதெல்லாம் இல்லாத இவங்கெல்லாம் குறுக்கால தான் வருவாங்களாம். ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களப்போ? எல்லாம் மூளை இருக்குதா இல்லைன்னா கைட்டி கீட்டி விற்றுட்டு வந்துட்டான்லாம் நானே தெரில. நேராக வந்து குறுக்கால விட்டுக்கிறான். இவனுங்கெல்லாம் அறிவு மயிருன்றதே கிடையாது. நம்ம வண்டிக்கு எதனா ஆகிடுமோன்னு பார்க்குறேன், இல்லைன்னா ஈத்தள்ளிட்டு போயிடுவோம் கண்டெய்னருக்கு பின்னாடி இருந்தாங்கன்னா. கேபின் வந்து கம்பெனி கேபினாக இருக்குது, அதுக்காக தான் பார்க்கறதா இருக்குது. நம்ம அவனுக்கு திமிர எடுத்து போய் அலையிறானோ உட்காந்துன்னு. நம்மளே பொறுமையாக இருக்கும் பொறுமையாக இருக்கும் கையில் பாருங்க எவ்வளோ வண்டி பின்னாடி லைனில் நிற்கிது. இவன் பஸ்ஸு உள்ளே வந்து போந்தா அந்த பக்கம் லெஃப்ட்லேருந்து இவன் வந்து உள்ளே போடுறான். இன்னொருத்தன் வந்து நிற்கிறான் பாருங்க பின்னாடி. இவனெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரில. சை போய் தொலைங்கடா. எனக்கு இது வந்து காசு ஐநூறுரூவாயும் அந்த டோக்கனும் வச்சுருக்கேன். இவருக்கு வந்து இரநூறு முந்நூறுலாம் கொடுத்தா வாங்க மாட்டார். ஐநூறுரூபா கொடுத்தா தான் நான் வாங்குவேன்னு பாப்பில்.
பொம்மை சீல், ஸ்மைலி பொம்மையா. சோகத்தில் இருக்கிறோம் நாங்கள், உங்களுக்கு சந்தோஷமான பொம்மை சீல் வேறு. சரி ஓகே, இன்னும் ஒரு இருபது கிலோமீட்டரு தெலுங்கானா பார்டர் அடிலாபாத், அதுக்கும் போகலாம். அடிலாபாத் பத்தொம்போது, ஹைதராபாத் இன்னும் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது. அடிலாபாத் தான் ஆர்டிஓ செக் போஸ்ட்டு பார்டரு. இந்த தடவை வெயிட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நானாக பேரில் வந்து ஃபுல்லாக அடுக்கி வச்சிருந்த மாதிரி தான் பார்த்தேன். அதுக்கு தான் கட்டை நிறையா எடுத்து போட்டாங்க. ஃப்ரண்டேஜில் வந்து கொஞ்சம் கேப் போடுறதுக்காக தான் அந்த கட்டை அவ்வளோ கட்டை எடுத்து போட்டாங்க போல். அதாவது பேரில் வந்து சறுக்கிட்டு வரக்கூடாது, ஃப்ரண்ட்லேருந்து லோடு பண்ண ஆரம்பித்தா ஃப்ரண்ட் வெயிட் ஆகிடும், வண்டி போகவே போகாது. அதனால் பேக் வெயிட் வைக்க மாட்டாங்க. ஈவனாக இருக்கிறதுக்காக டம்மிக்கு மேலே ஹவுசிங்க்கு கனெக்ட் பண்ணி வைப்பாங்க. அதனால தான் கொஞ்சம் வண்டி நல்லா போகுதேன்னு நினச்சேன். சரி ரைட்டு, பரவாயில்ல. இருபத்தி ஆறரை டன்னு தான் வருது. மொத்தமே பத்து வீலு லோடு தான். தெலுங்கானாக்குள்ளே வந்தாச்சு மக்களே. ஆந்திரா மு சாரி மகாராஷ்டிரா முடிஞ்சு தெலுங்கானாக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா மூணு மணி ஆகுது. ஏழரை மணிக்கு கம்பெனியில் எடுத்த வண்டி டீசல் போட்டுக்கிட்டு பார்டர் பாஸ் பண்ணி ரெண்டு தடவை டீ குடிக்க மட்டும் நிப்பாட்டியிருக்கேன். இன்னும் தெலுங்கானா ஆர்டிஓ செக் போஸ்ட்டே போகல. வந்துட்டோம் பக்கத்தில், போகலாம். தூக்கம் வேற ஒரு பக்கம் வரா மாதிரியே இருக்குது மக்களே. இவருக்கு பில்லும் காசும் வச்சுருக்கேன். ஆர்டிஓ கிட்ட போயிட்டு சீல் வாங்கிட்டு வந்ததை பேரிகார்டில் காட்டினா தான் பேரிகார்டு இழுத்து வண்டியை ஓரம் போக சொல்லுவாங்க. இல்லைன்னா போயிட்டு சீலு வாங்கிட்டு வான்னுவாங்க. அது இது பின்னாடி வந்து குத்திருக்காங்களா? டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாற்பது ஆகுது. நேற்று நைட்டு ஏழு முப்பதுக்கு கம்பெனிலேருந்து அவுட் பண்ண மக்களே. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டிகிட்டு தான் இருக்கேன். ஒரு பத்து மணி நேரம் கணக்காயிடுச்சு. பத்து மணி நேரமாக வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இதில் தெலுங்கானா ஆர்டிஓ இன் பண்ணி மகாராஷ்டிரா ஆர்டிஓ அவுட் பண்ணிருக்கு. இதில் டிராஃபிக்கு, ரோடு சரியில்லை, எல்லா சிக்கலையும் கடந்து வந்திருக்கோம் மக்களே.
Tamil Nadu hotel bunk போகுது மக்களே. இன்னைக்கு ரெஸ்ட் இல்லை, ஃபுல்லாக டிரைவிங் தான். அதனால் போய்கிட்டு இருக்கிறேன். ரொம்ப நேரமாகவே இந்த வண்டியை சைடு வாங்க முடியாத போயிட்டுருக்கோம். அப்போ தான் கேப் விட்றாங்கப்பா. என்னது இது? ஆனால் அவ்வளோ பெருசு பெருசாக எடுத்துக்கிட்டு போகிறாங்க. ஆனால் என்னன்னே தெரிய மாட்டேங்குது. ஏதோ ஒரு பாய்லர் இல்லைன்னா அடுப்பு தாண்டனா அதோ ஒன்று போகுது தானே. ஹைதராபாத் இன்னும் நூற்றி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் இருக்கு.
மணி ஏழு இருபது ஆகுது மக்களே. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் வண்டி ஓட்டியிருக்கேன். ஓகே மக்களே, சின்னதாக ஒரு பிரேக் எடுத்துட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன். பாய்.